நம்ம எல்லாருடைய கர்மாக்களுக்கும் சாட்சியாக விளங்குபவர் தான் சூரிய பகவான். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை மாத பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சூரிய பகவான் ரிஷப ராசியில் பிரவேசிப்பதா வைகாசி மாத பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த வைகாசி மாத பிறப்பு மே 15ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து துவங்குது. இந்த வைகாசி மாத பிறப்பில் இந்த ஒரு 2 பொருளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகலவிதமான செல்வங்களும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. ரிஷப ராசியின் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோன்னா சுக்கிர பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில் உறவுகள் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவுமான எல்லா நல்ல நல்ல காரியங்களையும் சரியான முறையில் நடத்தி தருபவர் தான் இந்த சுக்கிர பகவான். இந்த வைகாசி மாதம் முழுவதுமே சூரியன் உதயமாவதற்கு முன்பு 1 மணி நேரத்துக்கு முன்பாக எழுந்து குளித்து இறைவனை யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக எங்கும் எதிலும் வெற்றி உறுதி அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வைகாசி மாத பிறப்பு நாளன்னைக்கு இந்த ஒரு 2 பொருளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த வைகாசி மாதத்தில் தான் 16வது திகழ்வது தான் விசாக நட்சத்திரம். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு பெரியவங்க ஆசீர்வதிப்பாங்க. குரு பகவானின் நட்சத்திரமும் இதுதான். தேவர்களை காக்க சண்முக கடவுள் உதித்ததும் இந்த வைகாசி விசாகத்தில் தான் அப்படின்னாலும் வைகாசி விசாக நாளில் முருகக் கடவுள் குடிக்கொண்டிருக்கும் எல்லா கோவில்களிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுவது உறுதி. அதே போல் காஞ்சி மகா பெரியவாள் அவதரித்ததும் இந்த வைகாசி மாதத்தில் தான்.